அவர்கள் பல திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் தந்தை பேராயர் ஐயா அவர்கள், எஸ்ரா சர்குணம் ஐயா அவர்கள் அதிகமாக அவர்களுடைய வாழ்நாள் முழுவதுமே திமுகவை அந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்தார்கள். அவர்கள் கலைஞர் ஐயா மேலும் நம்மளுடைய தளபதி ஐயா மேலும் அவருக்கு இருந்த அந்த அன்பும் பற்றும் இந்த ஒரு காரணத்திற்காக தான். இந்த இடத்தில் மறைந்த நம்மளுடைய தந்தை பேராயர் எஸ்ரா சர்குணம் ஐயா அவர்களுடைய இறுதி யாத்திரையில் அவர்களுக்கு கிடைத்த அந்த அரசு மரியாதைக்காக நான் முதலமைச்சர் அவர்களுக்கு என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் ஆண்டவர் என் மனதில் எனக்கு கொடுத்த ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லி கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். ஆனா அதுக்கு முன்பாக ஒரே ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நம்மளுடைய முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நான் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிற காரியம் என்னென்றால், நான் கிறிஸ்துவனாய் இருப்பதில் பெருமை அடைகிறேன் சொல்லக்கூடிய ஒரு துணை முதலமைச்சரே அவர்கள் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இது யாரால சொல்ல முடியும் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு துணை முதலமைச்சர் நம்மளுக்கு இருக்கிறார். இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்னு எனக்கு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு காரியத்தை நம்மளுடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார்கள். அதற்காக நான் ஆண்டவரை துதிக்கிறேன். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் கிறிஸ்துமஸில் எனக்கு ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தின ஒரே ஒரு செய்தி, ஒரே ஒரு வசனத்தை மட்டும் நான் சொல்லி கடந்து செல்ல ஆசைப்படுகிறேன். மேய்ப்பர்கள் வயல்வெளியில் தங்கி அங்க மந்தையை காத்துக் கொண்டிருந்த அந்த வேளையில் கர்த்தருடைய தூதன் அவர்களை நோக்கி சொன்ன ஒரே ஒரு வசனம் லூக்கா 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல பாக்குறோம். தேவதூதன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கிறேன். அதாவது கிறிஸ்துமஸ் உடைய மையமாக இதை நான் பார்க்கிறேன். ஒரு காரியத்தை எடுக்கவும் ஒரு காரியத்தை உங்களுக்கு கொடுப்பதற்காகவும் நம்மளோட ஆண்டவர் இங்க பிறந்திருக்கிறார். அந்த எடுக்க வேண்டிய காரியம்னு பாத்தீங்கன்னா, பயத்தை எடுக்கவும் உங்களுக்கும் எனக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொடுப்பதற்காகவும் ஆண்டவர் நம்மளுக்கு பிறந்திருக்கிறார். பயம் இல்லாத மனுஷன் யாருமே கிடையாதுங்க. யாரா வேணா இருக்கலாம், எவ்வளவு பெரிய பதவியில இருக்கலாம், எவ்வளவு பெரிய பணக்காரா இருக்கலாம், யாரா இருந்தாலும் ஆள் மனசுல ஒரு பயம் என்ன பண்ணுங்க உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஆள் மனசுல உங்களுக்கு இருக்கிற அந்த பயத்தை எடுப்பதற்காக தான் ஆண்டவர் என்ன பண்ணிருக்கிறாருங்க, இங்கு நம்மளுக்கு பாலகனாக இந்த கிறிஸ்துமஸ் காலத்தில் பிறந்தார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்காக நீங்களும் நானும் என்ன செய்ய போறோன்றது யோசிக்கக்கூடியவர்களா இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். பயத்தை எடுக்கவும் உங்களுக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கவும் ஆண்டவர் என்ன பண்ணிருக்காருங்க, பிறந்திருக்கிறார். அதுவும் பாருங்க, வேதாந்தத்துல நம்ம பாக்குறோம், எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷம். சமத்துவத்துடைய அஸ்திவாரமே கிறிஸ்துவன் தான். சமத்துவம் நம்ம பேசலாம், ஆனா யோசித்து பாருங்க, வேதாந்தத்துல நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருந்து தான் சமத்துவமே ஆரம்பிக்கப்பட்டு இருக்கிறது. எந்த ஜாதி, இந்த ஜாதிக்காக ஆண்டவர் பிறக்கல, அந்த ஜாதிக்காக பிறக்கல, பணக்காரனுக்காக பிறக்கல, ஏழைக்காக ஆண்டவர் பிறக்கல, எல்லாருக்கும் ஆண்டவர் என்ன பண்ணிருக்காருங்க, பிறந்திருக்கிறார். ஆண்டவருக்கு வேறுபாடு எதுவுமே கிடையாது. எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் ஒரு நற்செய்தி. நான் எப்பவும் சொல்லுவேன், ஆண்டவருடைய பிறப்பு நற்செய்தி மட்டும் இல்ல, துர்ச்செய்தி கூட தான். அதை கேட்டு ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களுக்கு நற்செய்தியாகவும், அதை கேட்டு நிராகரிக்கிறவர்களுக்கு அது துர்ச்செய்தியமா மாறிடும்.
ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் அதுவும் ஒரு புது ஆண்டு, இன்னும் ஒரு 2 வாரங்களில் நம்ம புது ஆண்டுக்குள்ள என்ன பண்ண போறோம், கால் எடுத்து வைக்க போகிறோம். இந்த புது ஆண்டு நம்மளுக்கு மிகுந்த சந்தோஷமான ஆண்டாக இருக்க தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அதனால பயப்படாதிருங்கள், எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன் என்பதற்காக ஆண்டவர் பிறந்திருக்கிறார். இந்திய சுவிசேஷ திருச்சபை சபையின் சார்பாக, அதுவும் சென்னை பேராயத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். God bless you all.